எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீடுகளில் அல்லாஹு தஆலா விசாலத்தை ஏற்படுத்துகிறான். ரிஸ்கில், குடும்பத்தில், தொழிலில் எல்லா விதமான விசாலத்தையும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்துறான். ஒண்ணு. ரெண்டாவது அல்லாஹுடைய தூதர் சொன்னது, மலக்குமார்கள் அந்த வீட்டுக்கு வருவார்கள். மூணாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, வீட்டிலிருந்து சைத்தான்கள் விரண்டு ஓடுவார்கள். நாலாவது அல்லாஹுடைய தூதர் சொன்னது, தொட்ட காரியம் காரியங்கள் எல்லாம் ஹைராக முடியும், நலனாக முடியும். எந்த காரியத்தை பேசினாலும் செய்தாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஹைறுகளை அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவான். எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ, குர்ஆனுடைய தொடர்பு இல்லையோ, குர்ஆனுடைய சத்தம் எந்த வீட்டில் இல்லையோ, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நெருக்கடிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். நெருக்கடிகள், வீடுகள் நெருக்கடிகளை ஏற்படுத்துவான் அல்லாஹு தாலா. அதே நேரத்தில் அல்லாஹு தாலா என்னென்ன காரியங்களை ஏற்படுத்துறான்? மலக்குமார்கள் வீட்டை விட்டு சென்று விடுவார்கள், ஷைத்தான்கள் வீட்டுக்கு வருவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, வீட்டுல கயிறுகளே இருக்காது, நல்லதுகளே இருக்காது. எதை எடுத்தாலும் அது ஃபெயிலியர்ல தான் போய் முடியும். எதை எடுத்தாலும் நல்லதுல முடியாது, ஃபெயிலியர்ல தான் முடியும். யாருக்கு? குர்ஆன் ஓதப்படாத வீடுகள். வத்தஹ்லருஹு ஷயாத்தீன். வீட்டுக்கு யாரு வருவா? மலக்குமார்கள் போயிட்டா யார் உள்ள வருவா? என்ட்ரி கொடுக்கிறது யாரு? ஷைத்தான். குர்ஆன் ஓதப்படாத வீடுகளில் மலக்குமார்கள் விரண்டு ஓடுவார்கள், ஷைத்தான்கள் வீட்டுக்கு உள்ளே வருவார்கள். ஷைத்தான் வீட்டுக்கு உள்ளே வந்தால் என்ன நடக்கும்? வீட்டுல பிரச்சனை, கஷ்டம், சண்டை. அதாவது ஷைத்தான் வீட்டுக்கு வந்துட்டாலே அவன் அவன் முதல்ல டார்கெட் பண்றது என்ன தெரியுமா? கணவன் மனைவியை பிரிக்கணும். கணவன் மனைவியை பிரிக்கணும். அவனுடைய முக்கியமான குறிக்கோளே இதுதான். கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை ஏற்படுத்தி அந்த கணவன் மனைவியை பிரிச்சு விட்டுறணும். இதுதான் அவனுடைய முக்கிய டார்கெட்டே. இப்ப குர்ஆன் ஓதப்படாத வீடுகளில் ஷைத்தான்கள் வருவார்கள். அந்த ஷைத்தான்கள் இந்தந்த வேலைகளை செய்வார்கள். பிரச்சனைகள், கஷ்டங்கள், சண்டைகள், சச்சரவு எல்லாமே வரும் குர்ஆன் ஓதப்படாத வீடுகளில். அதனால குர்ஆன் ஓதணும். குர்ஆன் ஓதினால்தான் வீட்டுல நம்மளால இருக்க முடியும், ஒரு நிம்மதி இருக்கும். கணவனுக்கு மனைவிக்கு சண்டை, வீட்டுக்கே போக முடியல அப்படின்னு கணவர் சொல்றாரு. அவர் வீட்டுக்கே வந்தாலும் எனக்கு டார்ச்சலா இருக்குன்னு மனைவி சொல்றா. காரணம் என்ன? குர்ஆனை ஓதி பாருங்க, எதுவுமே டார்ச்சலா உங்களுக்கு இருக்காது. ஒரு நிம்மதி, ஒரு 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 மன திருப்தி அல்லாஹு தாலா கொடுப்பான் குர்ஆனை கொண்டு. அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு பொக்கிஷமாக நமக்கு கொடு கொண்டு வந்த ஒன்றுதான் அல் குர்ஆன். குர்ஆன் என்பது நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். குர்ஆன் என்னது? நமக்கு ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய பொக்கிஷம். குர்ஆன் என்பது பெரிய பொக்கிஷம். அதை நமக்கு சரியாக பயன்படுத்த தெரியல. குர்ஆன்ல இல்லாதது எதுவுமே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரெண்டு விஷயத்தை நான் விட்டுட்டு போறேன் உங்கள்ட்ட. எத்தனை விஷயம்? ரெண்டு விஷயங்களை நான் உங்களிடம் விட்டு செல்கிறேன். ஒன்னு கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை, சுன்னத்துர் ரசூல். இந்த இரண்டையும் நான் உங்களிடத்துல விட்டு செல்கிறேன். இந்த இரண்டை யார் கவனமாக பற்றி பிடிப்பாரோ, வாழ்க்கையில் எடுத்து நடப்பாரோ, அவர் வழி தவற மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். குர்ஆன் ஹதீஸ் படி தம்முடைய வாழ்க்கை இருந்துச்சுன்னா எப்பவுமே ஒரு மனிதன் வழி தவற வாய்ப்பே இல்லை. வழி தவற வாய்ப்பே இல்லை. யாரு குர்ஆன் ஹதீஸ் படி யார் வாழுகிறாரோ அவர். அப்ப குர்ஆன் என்பது நமக்கு கிடைத்த பொக்கிஷம். அல்லாஹு தாலா குர்ஆனை பத்தி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆன, இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம், மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மா லில் முஃமினீன், முஃமின்களுக்கு, ஒட்டுமொத்த முஃமின்களுக்கும் இந்த குர்ஆனை நாம் நோய்க்கான நிவாரணமாக, அது மனநோயாக இருந்தாலும் சரி, வெளிப்படையில் இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் சரி, நோய்க்கு மருந்தாக இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய குர்ஆன்ல சொல்றான். இப்ப குர்ஆன் என்பது மருந்து. குர்ஆன் என்பது மருந்து. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் குர்ஆனு ஹுவ தவா, குர்ஆன் என்பது அனைத்து நோய்களுக்கும் மருந்து. இதுக்கு தான் மருந்து, அதுக்கு தான் மருந்தும் கிடையாது. ஒரு டேப்லெட் வந்து இதுக்கு தான் போட முடியும். தலைவலி டேப்லெட்னா தலைவலிக்கு தான், காய்ச்சல்னா அதுக்கு தனி டேப்லெட் இருக்குது, அதுக்கு தனி ஊசி இருக்குது, இன்ஜெக்ஷன் இருக்குது. ஆனா குர்ஆன் என்பது எல்லா விதமான நோய்க்கும் மருந்து. மனசுல நோய் இருக்கா, குர்ஆன் மருந்து. உடல்ல நோய் இருக்கா, இதயத்துல நோயா, கிட்னில நோயா, எல்லா நோய்க்கும் குர்ஆன் என்பது மருந்து. அல் குர்ஆனு ஹுவ தவா, குர்ஆன் என்பது அனைத்து நோய்களுக்கும் மருந்து என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். நம்பிக்கையோட நம்ம குர்ஆனை ஓதுனா நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே ஷிஃபாவாகும். அது எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் சரி, மருந்து கண்டுபிடிக்காத நோயா இருந்தாலும் சரி, சில நோய்களுக்கெல்லாம் இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கல, மருந்தே கண்டுபிடிக்காத நோயா இருந்தாலும் சரி, அந்த நோய்க்கு மருந்து அல் குர்ஆன்.
அல் குர்ஆன் மனிதன் மருந்தை கண்டுபிடிக்கல, ஆனா அல்லாஹ் சொல்லிட்டான் எல்லா நோய்க்கும் மருந்து எதில் இருக்கிறது? குர்ஆனில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லா நோய்க்கும் மருந்து குர்ஆனில் இருக்கிறது. யார் குர்ஆனை முழு நம்பிக்கையோடு ஓதுகிறாரோ அவருக்கு இருக்கக்கூடிய நோயை அல்லாஹ் ஷிஃபாவாக்குவான், அந்த நோயை அல்லாஹ் நிவாரணப்படுத்துகிறான். இது யாருடைய வார்த்தை? யாரோ ஒருத்தர் சொல்லல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தை பொய்யாகுமா? பொய்யாகுமா? ரசூலுல்லாஹ் பொய் சொல்லுவாங்களா? அல் குர்ஆனு ஹுவத் தவா. குர்ஆன் என்பது எல்லா நோய்க்கும் மருந்து, எல்லா நோய்களுக்கும் மருந்து என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப எவ்வளவு பெரிய ஒரு அருள் பாருங்க அந்த குர்ஆன் என்பது. அதுபோல இந்த குர்ஆன் வறுமை வராமல் நம்மளை பாதுகாக்கும். கஷ்டம் கஷ்டம்னு புலம்புறோம் பாத்தீங்களா? வீட்டுல கஷ்டம், ரொம்ப சிரமமா இருக்குது, காசு பணங்கள் நெருக்கடியா இருக்குது, காசு வர்ற மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு வழியில செலவாகிறது. மாச சம்பளம் வரும், வந்த உடனே கையிலேயே நிக்காது. சில பேத்துக்கு ஏதாவது ஒரு வழியில செலவாகிரும், ஏதாவது ஒரு வழியில செலவாயிரும். அது கொடுத்தேன், இது கொடுத்தேன், அந்த கடன் கொடுத்தேன், அந்த கடன் கொடுத்தேன், கடைசியில கையில ஒத்த பைசா இருக்காது, காத்து பறந்த மாதிரி பறந்துரும். நிறைய பேர் இத வாழ்க்கையில அனுபவிக்கலாம். காரணம் என்னன்னா அதுல பரக்கத்து இல்லை. எப்ப நம்ம வீடுகளுக்கு பரக்கத்து வரும்? வறுமை நம்மை விட்டு எப்ப அகலும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனை ஓதுங்க. குர்ஆனை ஓதினால் வறுமை நமக்கு வராது, பரக்கத்துகளை செழிப்புகளை அல்லாஹ் தஆலா கொடுப்பான் குர்ஆன் ஓதக்கூடிய வீடுகளில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்போதுமே உங்களுக்கு வறுமை வரக்கூடாதா? உங்க வீட்டுக்கு வறுமையே வரக்கூடாது. தொழில்ல, காசு பணங்கள்ல, பிசினஸ் எதுவா இருந்தாலும் சரி, எதுலையுமே வறுமை என்பது இருக்கக்கூடாது. வீட்டுக்கு வறுமையே வரக்கூடாது. அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன், ஒரு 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 ரூட் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இதை நம்ம கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணோம்னா ஒருபோதும் நம் வீட்டுக்கு வறுமை வராது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கரா சூரத்துல் வாக்கியா, யார் சூரத்துல் வாக்கியாவை ஓதுகிறாரோ, எப்ப ஓதணும்? ஃபி குல்லி லைலத்தின், தினமும் இரவு மக்ரிப் தொழுகைக்கு பிறகு தினமும் இரவு யார் சூரத்துல் வாக்கியாவை தினமும் யார் ஓதுகிறாரோ, லம் துஸப்பிஹு ஃபாக்கத்தன் அபதா, ஒருபோதும் அவரை வறுமை வந்து அடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒருபோதும் அவரை வந்து வறுமை அடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப வறுமை நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, ஏழ்மை நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது.
என்ன ஒரு நடுத்தர ஒரு இடத்துல வச்சா கூட அல்லாஹ் பரவாயில்ல, ஆனா இறக்கி விட்டுறக்கூடாது. அடித்தட்டு நாலு பேர்ட்ட கையேந்தி சாப்பிடக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் என்ன ஆக்கிடக்கூடாது, அந்த அளவுக்கு வறுமை எனக்கு வரக்கூடாது அப்படின்னா குர்ஆனை வீட்டுல நீங்க ஓதணும். அதுவும் சூரத்துல் வாக்கியாவை நீங்க ஓதுனா எந்த நேரத்திலும் லம் துசப்பிஹு ஃபாக்கத்தன் அபதா, ஒருபோதும் உங்களுக்கு வறுமை வராது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சூரத்துல் வாக்கியாவை யார் ஓதுறாங்க? சூரத்துல் வாக்கியாவை யார் தன் வீட்டில் தொடர்ந்து இரவு யார் ஓதி வருகிறாரோ அவங்க வீட்டுக்கு வறுமை என்பது வராது, ஆபதா ஒருபோதும் வராது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பொய் சொல்லுவாங்களா அல்லாஹ்வுடைய தூதர்? பொய் சொல்லுவாங்களா? இப்ப வறுமை என்பது நமக்கு வராது குர்ஆனை கொண்டு. எதை கொண்டு? குர்ஆனை கொண்டு. குர்ஆன் என்பது ஒரு அற்புத மருந்து. அதே நேரத்தில் வறுமை வராமல் நம்மை பாதுகாக்கும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த வீட்டில் குர்ஆன் ஓதக்கூடிய வழக்கம் இருக்கிறதோ, எந்த வீட்டுல தொடர்ந்து குர்ஆன் ஓதக்கூடிய வழக்கம் இருக்குதோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நான்கு சுப செய்திகளை சொன்னாங்க. எத்தனை சுப செய்தி? நான்கு சுப செய்தி. வீட்டுல ஒரு பக்கம் ஓதுறோம், டெய்லி ஒரு பக்கம், அதிகமான இல்ல, ஒரு பக்கம் ஓதுனாலும் சரி, ஒரு ஜுசு ஓதுனாலும் சரி, அல்லது குர்ஆன்ல பாதி ஓதுனாலும் சரி, ஒரு ஐனு ஓதுனாலும் சரி, யார் தொடர்ந்து தினமும் வீட்டில் குர்ஆனை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நான்கு சுப செய்திகளை சொன்னாங்க. எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ, குர்ஆனுடைய தொடர்பே இல்லையோ, அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் நான்கு துர்ப்பாக்கிய செய்திகளை சொன்னாங்க. நான்கு நான்கு துர்ப்பாக்கிய செய்திகளை சொன்னாங்க. அதிர்ச்சி தரக்கூடிய செய்திகளை சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. யாருக்கு? குர்ஆன் ஓதப்படாத வீடுகளுக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், குர்ஆனை யார் தொடர்ந்து ஓதுகிறாரோ, தன்னுடைய வீட்டுல ஒரு பக்கமோ ஒரு ஆயினோ, அது அவங்களுடைய விருப்பம், குர்ஆனை யார் தொடர்ந்து தன்னுடைய வீட்டில் ஓதுகிறாரோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு விதமான பாக்கியங்களை சொன்னார்கள். முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல் பைத்த லயத்தஸிஉ அலா அஹ்லிஹி, யார் குர்ஆனை தொடர்ந்து தன் வீட்டில் ஓதுகிறாரோ அவர் வீட்டில் அல்லாஹ் விசாலத்தை ஏற்படுத்துகிறான். விசாலத்தை, காசு பணங்கள்ல விசாலம், குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் முஹப்பத், அந்த பிரியத்தில் ஒரு விசாலம், தொழில்ல ஒரு விசாலம், வேலை பார்க்கிற இடத்துல ஒரு விசாலம், இப்படி என்னென்ன விசாலங்கள் இருக்கிறதோ எல்லா விசாலத்தன்மையும் எந்த வீடில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிற்கு அல்லாஹு தஆலா விசாலத்தன்மையை கொடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது முதலாவது பாக்கியம். இரண்டாவது பாக்கியம் என்ன? குர்ஆன் ஓதக்கூடிய வீடுகளில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தஹ்லருஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் அவங்க வீட்டுக்கு வருவாங்க. மலக்குமார்கள் ஏன் வராங்க? மலக்குமார்கள் வீட்டுக்கு எதுக்கு வருவாங்க? பரக்கத்துகளை, ரிசுக்குகளை, அபிவிருத்திகளை கொண்டு வருவாங்க. இதுதான் மலக்குமார்களுடைய வேலை. எந்த வீட்டுல மலக்குமார்கள் வர, அவங்களுடைய தொடர்பு, அவங்க வருகை அதிகமா இருக்கும், அந்த வீட்டுல பரக்கத்து இருக்குன்னு அர்த்தம். அந்த வீடு நல்ல வீடுன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் மலக்குமார்கள் அதிகமாக வருவாங்க. இது ரெண்டாவது சுப செய்தி, ரெண்டாவது வாக்கியம். மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வத்தஹ்ஜருஹு ஷயாத்தீன், வீட்ல இருந்து கெட்ட ஷைத்தான்கள் விரண்டு ஓடுகிறார்கள். எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படுமோ, எந்த வீடுகளில் குர்ஆனுடைய குர்ஆனுடைய சத்தம் கேட்குமோ, அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான். ஷைத்தான் வீட்டை விட்டு போயிட்டா எல்லாமே நல்லா ஆயிரும். வீட்டுல எந்த சண்டை பிரச்சனை எதுவுமே என்ன செய்யாது, இருக்காது. இது எத்தனாவது நியாமத்து, எத்தனாவது அபிவிருத்தி பாக்கியம்? இது எத்தனாவது பாக்கியம்? மூணாவது பாக்கியம். நாலாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ, எந்த வீடுகளில் குர்ஆனுடைய சத்தம் கேட்கிறதோ, அது ஒரு பக்கமோ ரெண்டு பக்கமோ ஒரு ஆயினோ குர்ஆன் ஓதப்பட்டாலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வயக்ஃபிருல் கைரஹு, அல்லாஹு தஆலா அந்த வீட்டில் நலவுகளை அதிகப்படுத்துறான். நலவுகள், எந்த காரியத்தை எடுத்தாலும் அது ஹைர்ல நலவுல தான் முடியும். எந்த காரியத்தை பேசினாலும், எதை செய்தாலும், எதை பேசினாலும், வீடுகளில் எதை முன்னெடுத்தாலும் அது நலவுகள்ல தான் போய் முடியும், நல்லதுல தான் போய் முடியும். யார் வீட்டுல, எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுகளில் எந்த காரியத்தை எடுத்தாலும் தொட்ட காரியமெல்லாம் நல்லபடியாக முடிய வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வயக்ஸிருல் கைரஹு, அவருடைய வீட்டின் நலவை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவான் குர்ஆன் ஓதக்கூடிய வீடுகளில். இப்ப நான்கு விதமான பாக்கியங்கள் தானே, நான்கு விதமான பாக்கியங்கள். அடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ, எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ, குர்ஆன் ஓதக்கூடிய வழக்கம் இல்லையோ, குர்ஆனுடைய தொடர்பு எந்த வீட்டில் அறுந்து போனதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இன்னல் பைத்த லயலீகு அலா அஹ்லிஹி, குர்ஆன் ஓதப்படாத வீடுகளில் அல்லாஹ் நெருக்கடிகளை ஏற்படுத்துவான். நெருக்கடிகள் உண்டாகும். காசு பணங்கள்ல, குடும்பத்துல, தொழில்ல, எல்லா இதுலயும் நெருக்கடிகள் வரும். அதை சமாளிக்கவே நம்மளால முடியாது.
என்னடா செய்ய, என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஆயிரும். அந்த அளவுக்கு நெருக்கடிகள் ஏற்படும். எந்த வீடுகளில் குர்ஆன் இல்லையோ, எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ அந்த வீடுகளில் அல்லாஹு தஆலா நெருக்கடிகளை ஏற்படுத்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இது முதலாவது துர்பாக்கிய செய்தி. துர்பாக்கிய செய்தியில முதலாவது. இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படுகப்படவில்லையோ வத்தஹ்ஜருஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் வீட்டை விட்டு விரண்டு ஓடுவார்கள். வீட்டுக்கு மலக்குமார்கள் வரமாட்டாங்க. அப்போ பரக்கத்துகள் வராது. எது வராது? பரக்கத்துகள் வராது. மலக்குமார்கள் வீட்டை விட்டு சென்றுவாங்க, வீட்டுக்கு வர மாட்டாங்க குர்ஆன் ஓதப்படாத வீடுகளில். அடுத்து சொன்னார்கள் மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வத்தஹ்லருஹு ஷயாத்தீன். வீட்டுக்கு யாரு வருவா? மலக்குமார்கள் போயிட்டா யார் உள்ள வருவா? என்ட்ரி கொடுக்கிறது யாரு? ஷைத்தான். குர்ஆன் ஓதப்படாத வீடுகளில் மலக்குமார்கள் விரண்டு ஓடுவார்கள், ஷைத்தான்கள் வீட்டிற்கு உள்ளே வருவார்கள். ஷைத்தான் வீட்டுக்கு உள்ளே வந்தால் என்ன நடக்கும்? வீட்டுல பிரச்சனை, கஷ்டம், சண்டை. அதாவது ஷைத்தான் வீட்டுக்கு வந்துட்டாலே அவன் அவன் முதல்ல டார்கெட் பண்றது என்ன தெரியுமா? கணவன் மனைவியை பிரிக்கணும். கணவன் மனைவியை பிரிக்கணும். அவனுடைய முக்கியமான குறிக்கோளே இதுதான். கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை ஏற்படுத்தி அந்த கணவன் மனைவியை பிரிச்சு விட்டுறணும். இதுதான் அவனுடைய முக்கிய டார்கெட்டு. இப்ப குர்ஆன் ஓதப்படாத வீடுகளில் ஷைத்தான்கள் வருவார்கள். அந்த ஷைத்தான்கள் இந்தந்த வேலைகளை செய்வார்கள். பிரச்சனைகள், கஷ்டங்கள், சண்டைகள், சச்சரவு எல்லாமே வரும் குர்ஆன் ஓதப்படாத வீடுகளில். அதனால தான் குர்ஆன் ஓதணும். குர்ஆன் ஓதுனாதான் வீட்டுல நம்மளால இருக்க முடியும், ஒரு நிம்மதி இருக்கும். கணவனுக்கு மனைவிக்கு சண்டை, வீட்டுக்கே போக முடியல அப்படின்னு கணவர் சொல்றாரு. அவர் வீட்டுக்கே வந்தாலும் எனக்கு டார்ச்சலா இருக்குன்னு மனைவி சொல்றா. காரணம் என்ன? குர்ஆனை ஓதி பாருங்க, எதுவுமே டார்ச்சலா உங்களுக்கு இருக்காது. ஒரு நிம்மதி, ஒரு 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 மன திருப்தி அல்லாஹு தாலா கொடுப்பான் குர்ஆனை கொண்டு. குர்ஆனை கொண்டு நிச்சயமாக கொடுப்பான். குர்ஆனை ஓதணும். அது அது குர்ஆனை என்ன செய்யணும்? நம்ம ஓதணும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வயகில்லு கைரஹு, நலன்கள் குறைந்து விடும். நலன்கள் எதை எடுத்தாலும் அது ஃபெயிலியர்ல போய் முடியும். எந்த காரியத்தை எடுத்தாலும், எந்த பேச்சை எடுத்தாலும் அதுல ஹையர்கள் இருக்காது, ஷர்றுகள் மட்டும்தான் இருக்கும், தீங்கு மட்டும்தான் இருக்கும். எதை எடுத்தாலும் அது ஃபெயிலியர். அது நல்லபடியாக அது நடக்கவும் செய்யாது, நல்லபடியாக முடியாது. யாருக்கு? குர்ஆன். குர்ஆன் ஓதப்படாத வீடுகளுக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியினுடைய சுருக்கம் என்ன தெரியுமா? எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீடுகளில் அல்லாஹு தஆலா விசாலத்தை ஏற்படுத்துகிறான். ரிஸ்கில், குடும்பத்தில், தொழிலில் எல்லா விதமான விசாலத்தையும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்துறான். ஒன்னு. ரெண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, மலக்குமார்கள் அந்த வீட்டுக்கு வருவார்கள். மூணாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, வீட்டிலிருந்து சைத்தான்கள் விரண்டு ஓடுவார்கள். நாலாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, தொட்ட காரியம் காரியங்கள் எல்லாம் ஹைராக முடியும், நலனாக முடியும். எந்த காரியத்தை பேசினாலும் செய்தாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஹைர்களை அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவான். எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ, குர்ஆனுடைய தொடர்பு இல்லையோ, குர்ஆனுடைய சத்தம் எந்த வீட்டில் இல்லையோ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நெருக்கடிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். நெருக்கடிகள், வீடுகள் நெருக்கடிகளை ஏற்படுத்துவான் அல்லாஹு தஆலா. அதே நேரத்தில் அல்லாஹு தஆலா என்னென்ன காரியங்களை ஏற்படுத்துறான்? மலக்குமார்கள் வீட்டை விட்டு சென்று விடுவார்கள், ஷைத்தான்கள் வீட்டுக்கு வருவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, வீட்டுல கயிறுகளே இருக்காது, நல்லதுகளே இருக்காது. எதை எடுத்தாலும் அது ஃபெயிலியர்ல தான் போய் முடியும். எதை எடுத்தாலும் நல்லதுல முடியாது, ஃபெயிலியர்ல தான் முடியும். யாருக்கு? குர்ஆன் ஓதப்படாத வீடுகள். அல்லாஹ் பாதுகாக்கணும். குர்ஆனை ஓதுறதுனால இத்தனை பாக்கியங்கள், இத்தனை துர்பாக்கியங்கள் இருக்குது. இப்போ குர்ஆனை தொடர்ந்து நம்ம ஓதணும். குர்ஆனை ஓதக்கூடிய வழக்கம் நம்ம வீடுகள்ல இருக்கணும். காலையில எந்திரிச்ச உடனே என்னென்ன வேலை பார்க்குறோம் நம்ம? வாட்ஸ்அப்ல யார் நம்முடைய ஸ்டேட்டஸை பார்த்துருக்கா, என்ன மெசேஜ் வந்திருக்கு, நம்ம அனுப்பிய மெசேஜ் ப்ளூடிக் விழுந்துச்சா, ரிப்ளை வந்துச்சா, எல்லாமே பார்க்குறோம்ல. காலைல எழுந்தோடனே ஃபேஸ்புக்கை பார்க்குறோம், என்னென்ன போஸ்ட் வந்திருக்கு, நம்ம போஸ்ட்டுக்கு யார் லைக் பண்ணியிருக்கா, இன்ஸ்டாகிராமில் யார் போஸ்ட் பண்ணியிருக்கா, நம்ம போஸ்ட்டுக்கு எத்தனை லைக் வந்திருக்கு, கமெண்ட் வந்திருக்கு. இப்படி காலையில எந்திரிச்ச உடனே ஃபோன்ல தான் நம்ம என்ன செய்யணும், போய் உட்கார்றோம். சம்மந்தமே இருக்காது, சும்மா சும்மா போனை நோண்டுவாரு, மெசேஜே வந்திருக்காது, காலே வந்திருக்காது, சும்மா போனை பார்க்கறது. இப்ப நம்ம போனோட எந்த அளவுக்கு நமக்கு நெருக்கமான தொடர்பு இருக்கோ அந்த அளவுக்கு சஹாபாக்கள் குர்ஆனோட தொடர்புல இருந்தாங்க. கவலையா, கஷ்டமா, சோகமா, எல்லா நேரத்திலும் குர்ஆனை ஓதுவாங்க, குர்ஆனோடு தொடர்புல இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம போனோட தொடர்புல இருக்கோம். இப்போ வீடுகள்ல, கடைகள்ல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல குர்ஆனை ஓதக்கூடிய வழக்கம் நமக்கு வரணும். அல்லாஹ் நிம்மதியான, பரக்கத்தான மன நிம்மதியை, சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹு தாலா குர்ஆனை ஓதுவதை கொண்டு கொடுப்பான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ எதை கேட்டோமோ, எதை நாம் பாடமாக நாம் கற்றுக்கொண்டோமோ அதுபடி வாழ்வதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. தொடர்ந்து குர்ஆனோடு தொடர்பில் இருப்பதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.